அதாவது தை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து குறித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பரபரப்பாகிடுவீங்க. நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழில் வியாபாரம் அபிவிருத்தி அடையும். வெளிநாடுகளுக்கு ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். இப்போது குடும்பத்தில் மங்கள செய்தியும், உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயரதிகாரியுடைய அரவணைப்பும், வேலை செய்யக்கூடியவங்களுக்கு முன்தொகையோ அட்வான்ஸோ இதெல்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் தாராளமாக அட்வான்ஸ் வாங்க வேண்டியதோ உயரதிகாரியுடைய அரவணைப்பெல்லாம் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் அல்ல குருவின் அருளோடும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வீராஞ்சனின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். MTV நேயர்களுக்கும் அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சொல்லி நான் இந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக என்னுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேஷராசி அப்படின்னு சொல்கிறதுக்கு வரோம். அதுக்கு முன்னாடி மகர சங்கராந்தியில் எத்தனை மணிக்கு பொங்கல் வச்சு சூரியனை வழிபடலாம் அப்படிங்கும்போது மதியம் 12 மணிக்கு மேலே 1 மணிக்குள்ளே நீங்கள் பொங்கல் அதுக்கு உண்டான பூஜைக்கு உண்டானதெல்லாம் சேகரித்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக 12:05க்கு நீங்கள் பூஜை வழிபாடு செய்து சூரியனை வழிபாடு செய்த உடனே நமஸ்காரங்கள்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் பிரசாதம் சாப்பிடுவதற்கு உகந்த நேரம் மதியம் 12 மணிக்கு மேலே 1 மணிக்குள்ளே. அதுக்கு முன்கூட்டி அதுக்கு உண்டானதெல்லாம் நீங்கள் சேகரித்து வச்சுக்கணும். இது நம்ம மகர சங்கராந்தி தை மாதம் பிறந்தாலே நம்மளோட செய்ய வேண்டிய முதல்ல சூரியனை வழிபாடு பண்ணுறோம். முதல் கிரகம் சூரியனை வச்சு தான் நம்ம எல்லாமே மையமாக செயல்படுகிறோம். அப்படி தை அப்போ தான் அறுவடையெல்லாம் நம்ம வரக்கூடியது. அந்த மாதிரி இந்த தை மாதத்தில் நமக்கு புத்துணர்ச்சி எல்லோருக்குமே நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. பொதுவாக இந்த ஆண்டு எல்லாமே இறை சக்தி, இறை மூலமாக சக்தி மூலமாக தான் நம்மளுடைய ஜெயிக்க முடியும். வாழ்க்கை செம்மையாக இருக்கணும்னா இறைவன் மீது ஒரு மானசீகமான பக்தி இருந்ததுன்னா நம்ம கடந்து போகலாம். எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டம் யாருக்கு தான் இல்லை. அந்த கஷ்டத்தை கடந்து போகிறதுக்கு இறை சக்தி மூலமாக தான் பண்ண முடியும். அதனால் மனிதர்கிட்ட சொல்லி எவ்வளோ நேரம் சொன்னாலும் இப்போ என்கிட்ட 10 நிமிஷம் பேசினா அதுக்கப்புறம் எனக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லுவோம், போமா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எந்த ரூபத்திலாவது உங்களுக்கு விடை கிடைக்கும். இந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வழியாக பார்க்கலாம். முதலில் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? படாத பாடு கடந்த ஒரு வருஷமாக வயிறு பிரச்சனை இருந்தது, பேக் பெயின் இருந்தது, இன்ஃபெக்ஷனால் பாதிக்கப்பட்டீங்க. ஏதாவது ஒன்று கேட்டால் இன்ஃபெக்ஷன் பாரு டாக்டர், அந்த மாதிரிலாம் இருந்தது. வருமானங்கள் தேங்கி நம்முடைய வருமான வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துக்கு வீட்டிலேருந்து பணம் கொண்டு போய் சம்பளம் கொடுக்க வேண்டியது, அந்த மாதிரி சூழ்நிலைகள் சில மாதம் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் கடந்து போயிடுச்சு. அதாவது தை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து குறித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பரபரப்பாகிடுவீங்க. நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழில் வியாபாரம் அபிவிருத்தி அடையும். அந்த தொழிலை விரிவாக்கம் செய்வீர்கள்.
எக்ஸ்பேக்ஷன் சொல்லக்கூடியது. சில பேர் வேறு இன்னொரு தொழிலும் தேர்ந்தெடுத்து புதிய கூட்டாளிகளை சேர்த்து பங்குதாரர்களை சேர்த்து இன்னொரு தொழிலையும் ஆதரிப்பீர்கள். அது வெற்றிகரமாக நடைபெறும். அந்த மாதிரி பல தொழில்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். நீங்கள் இயற்கையாகவே உங்களுக்கு முன்கோபமும் முரட்டு சுபாவமும் உள்ளவர்கள். ஆனால் நாளடைவிலே முரட்டு சுபாவம் குறைந்துவிடும். இது ரெண்டுமே பர்த்தில் இருந்தது. பிறப்பிலேயே உங்களுக்கு முரட்டு சுபாவமும் முன்கோபமும் உள்ளது. நாளடைவில் தான் படிப்படியாக தான் அந்த முரட்டு சுபாவம்லாம் குறையும். அதே சமயத்தில் நீங்கள் பங்காளிகளோடு இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கிவிடும். கொடுக்கல் வாங்கலில் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம் இது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீங்கள் புதிதாக தொழிற்சாலைகளை புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கிளைகள் ஏற்கனவே ஒரு கிளை இருக்கும், அது இன்னொரு இடத்துல ஒரு கிளைகள் ஓப்பன் பண்ணுவீங்க. பொதுவாக எந்த ஒரு கல்யாணமோ கிரகப்பிரவேசமோ காது குத்துறதோ சீமந்தமோ இதெல்லாம் ஏதாவது சுபகாரியங்கள் நிகழ்ச்சிகள் நீங்கள் நடத்துவதற்கான யோகிய அம்சம் வந்துவிட்டது. கண்டிப்பாக உடல்நிலைகள்லாம் சீராகிவிட்டது. ஆகையினால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சுபகாரியங்கள் எடுத்த வேலைகள் அத்தனையுமே வெற்றி நடைபோடக்கூடியதும் சுறுசுறுப்பாக பரபரப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு வந்தாகிவிட்டது. ஆகையினால் இந்த நேரத்தை நீங்கள் வீணடிக்காமல் காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேஷராசியை பொறுத்த பெண்களை பொறுத்தவரைக்கும் மகிழ்ச்சி நிலவாக இருக்கும். ஒட்டுமொத்தத்தில் மாணவ மாணவிகளுக்கு தை மாதம் நடக்கக்கூடிய டெஸ்ட்டாக இருக்கட்டும், சாதாரண சின்ன சின்ன எக்ஸாம் இருந்தால் கூட சரி, நல்ல மார்க்குகள் வாங்கி நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வழிபட வேண்டிய முருகன் திருத்தணி முருகனை வழிபட்டால் இந்த மாதம் சிறப்பம்சமாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு 11ல் sani வந்ததுனால ரொம்ப அபரிமிதமான சூழ்நிலைகள் ஏற்படும். வெளிநாடுகளுக்கு ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். இப்போது குடும்பத்தில் மங்கள செய்தியும், உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயரதிகாரியுடைய அரவணைப்பும், வேலை செய்யக்கூடியவங்களுக்கு முன்தொகையோ அட்வான்ஸோ இதெல்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் தாராளமாக அட்வான்ஸ் வாங்க வேண்டியதோ உயரதிகாரியுடைய அரவணைப்பெல்லாம் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த விதமான பரிகாரமும் உங்களுக்கு வேண்டாம். செய்ய வேண்டியது திருத்தணி முருகனை உங்களால் போக முடிஞ்சால் போங்க. ரொம்ப வயதானவர்களாக இருக்கவங்க திருத்தணி முருகனுடைய ஃபோட்டோவை வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். நீங்கள் இந்த கடந்த மார்கழி மாதத்தை விட அந்த 6 மாத காலமாக கட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விடை கிடைக்கிறது. நம்ம அந்த காலத்தை எப்போதுமே காலச்சக்கரங்கள் வருகின்ற போது நம்ம அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ அனைத்து கிரகமும் சாதகமாக இருக்கிறது. இன்னும் 3 மாதம் குருவும் அடுத்த இடத்துக்கு வருவதால் இன்னும் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
அதனால் நீங்கள் திட்டமிட்ட எல்லா விஷயங்களையும், அதாவது பொது வாழ்வில் இருக்கவங்களுக்கு கூட இன்னும் அரசாங்க அதிக அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கட்சியில் சார்ந்திருந்தாங்கன்னா அதுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது பேச்சு வன்மைகள்லாம் கூடி கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு சீட்டு கொடுக்குறேன், இல்லை மாவட்ட செயலாளருக்கு போஸ்ட் போட்டு கொடுக்குறேன், அவங்க தகுதி அடிப்படையில் சர்வீஸ் அடிப்படையில் பதவி உயர்வுகள் கட்சியில் ஒரு அங்கீகாரத்தோடு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பொது வாழ்க்கையிலும் நல்ல நேம் ஒன்று ஏற்பட உருவாகும். உங்களுக்குன்னு தனி இடத்த உருவாக்குவதற்கான சூழ்நிலைகள் இது வந்துடுச்சு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த காலத்தை நம்ம தான் பயன்படுத்தணும். நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த 12 ராசிகள்லேயே நம்பர் 1 மேஷ ராசின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். சுபம்.